ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இது வந்து சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த ட்ரிங்கை வந்து குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இது எப்படி செய்யலாங்கிறத வந்து பார்க்கலாம். இது வந்து வளர்ந்த பசங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ ஒரு நல்லது. இதில் வந்து ஹை ப்ரோட்டீன் இருக்குது. இது வந்து ஒரு கப் பாதாம் எடுக்கணும், அரை கப் முந்திரி எடுக்கணும், கால் கப் வந்து பிஸ்தா எடுக்கணும். என்கிட்ட வந்து பிஸ்தா இல்லை, அதனால் நான் அந்த ரெண்டையும் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அதோடு வறுக்கணும். அது வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாதாமை வந்து நம்ம வறுக்கணும். ஏன்னா அது வந்து வறுபட வந்து கொஞ்சம் லேட்டாகும். அதே நேரம் ஃப்ளேம் வந்து நம்ம வந்து மீடியமாக வச்சுக்கணும். கருகியும் போயிடக்கூடாது, நல்லா நம்மளுக்கு குக்காகவும் ஆகணும். அதனால் அதை வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ வறுத்து எடுத்தாச்சு. முந்திரியையும் அதே மாதிரி வறுத்து எடுத்தாச்சு. ரோஜா இதழ் வந்து ஒரு எட்டு இதழ் நீ உங்கள்கிட்ட இருந்தால் சேருங்க, இல்லைன்னா வேண்டாம். அது வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதோட ஒரு அரை ஸ்பூனோ இல்லது கால் ஸ்பூனோ வந்து மஞ்சள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் வந்து ஹெல்த் வைஸு சூப்பர். அதே போல் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கலராகவும் இருக்கும். அந்த ட்ரிங்க்கு வந்து குடிக்கும்போது மணமாகவும் இருக்கும். அதனால் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி அது வந்து எனக்கு ஃபுல்லாகிட்டு அதனால் அதை ஒரு இன்னொரு ஜாரில் மாற்றிட்டு அதோடு கொஞ்சம் நாட்டு சக்கரை, நம்மளோட இனிப்புக்கு தகுந்தவாறு நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு அதை வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு இதை வந்து இன்னொரு ஒரு பாட்டிலில் வந்து மாற்றி நம்ம இதை எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் கெட்டு போகாது. இப்போ அதிலேருந்து நம்ம ஒரு ஸ்பூன் எடுத்து கிளாஸ்க்கு மாற்றிட்டு ஒரு டம்ளர் பாலை ஊற்றுனோன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.